அனைத்து வகை பொது போக்குவரத்துக்கும் எளிதில் பயணம் செய்ய கொண்டுவரப்பட்ட சிங்கார சென்னை ஸ்மார்ட் அட்டை திட்டத்தை இனி மாநகர பேருந்துகளிலும் பயன்படுத்தலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகர பேருந்துகளில் சிங்கார சென்னை ஸ்மார்ட் அட்டை திட்டத்தை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அறிமுகம் செய்து வைக்கிறார். அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். இந்தியாவில் உள்ள அனைத்து மெட்ரோ ரயில் நிலையங்களிலும் பயன்படுத்தும் வகையில சிங்கார சென்னை அட்டை என்பது மெட்ரோ ரயில் நிறுவனம் சார்பில் கடந்த 2023ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. தற்பொழுது வரை 4 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் சிங்கார சென்னை பயண அட்டையை பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில சென்னையில பயணிகளின் பயணத்தை எளிமையாக்கும் வகையில சிங்கார சென்னை அட்டை தற்பொழுது மாநகர பேருந்துகள்ல அறிமுகப்படுத்தப்படும் திட்டம் என்பது தற்பொழுது தொடங்கப்பட்டிருக்கிறது. சென்னை பல்லவ நிலத்துல போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் மாநகர போக்குவரத்து கழகத்துல பாரத் ஸ்டேட் வங்கியின் மூலம் சிங்கார சென்னை பயண அட்டையை பயன்படுத்துவதற்கான அந்த திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த நேரடி காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பாக இந்த திட்டத்தின் மூலம் முதற்கட்டமாக 50,000 பேருக்கு இந்த சிங்கார சென்னை அட்டை என்பது வழங்கப்பட இருக்கிறது. இந்த அட்டையை எங்கெங்கெல்லாம் வாங்கலாம்னு பாத்தீங்கன்னா சென்னை கோயம்பேடு, பிராட்வே, சென்ட்ரல் ரயில் நிலையம், தாம்பரம், பூந்தமல்லி, திருவான்மியூர், செங்குன்றம், வேளச்சேரி, கிண்டி, டி நகர், அம்பத்தூர், அடையாறு, ஐயப்பந்தாங்கல், கிளாம்பாக்கம், வடபழனி, அதே போல ஸ்ரீபெரும்புதூர் உள்ளிட்ட 20 பேருந்து பணிமனைகள்ல இந்த சிங்கார சென்னை அட்டையை வாங்கி பயணிகள் பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கட்டணமின்றி வழங்கப்படும் அட்டைகளை ரீசார்ஜ் செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் போர்ட்டல்கள், கைபேசி பயன்பாடுகள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட மாநகர போக்குவரத்து கழக பயணச்சீட்டு விற்பனை மையங்கள் போன்ற இடங்கள்ல ரீசார்ஜ் செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
துணை மேலாண் இயக்குநர் அவர்கள் உரையாற்றுவார்.
அது மட்டும் இல்லாமல் பேருந்துகள்ல பயணம் செய்யும் பொழுது நடத்துனர்களிடமும் இந்த அட்டையை ரீசார்ஜ் செய்து கொள்ளலாம் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
சென்னை பயண அட்டை பொதுமக்கள் பயன்படுத்த.
நேரலை தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி மணிவண்ணன்.